Hello videos, welcome back to my channel. இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஸ்கின்னை வந்து கிளியரா மாத்தி கொடுக்கக்கூடிய ஒரு சூப்பரான night cream தான் வந்து பார்க்க போறோம். நிறைய பேர் வந்து எவ்வளவுதான் க்ரீம் யூஸ் பண்ணாலும் அவங்களுக்குலாம் வந்து ரிசல்ட்டே கிடைக்காது. அந்த ரிசல்ட்டை வந்து நீங்க எக்ஸ்பெக்ட் பண்ற அந்த ரிசல்ட்டை வந்து இந்த ஹோம்மேட் க்ரீம் வந்து உங்களுக்கு கண்டிப்பா கொடுக்கும். இந்த க்ரீமை வந்து நீங்க கொஞ்சமா யூஸ் பண்ணாலே போதும், உங்க ஸ்கின்ல இருக்கிற black mark, pigmentation, uneven skin tone இதை எல்லாத்தையுமே ரிமூவ் பண்ணி உங்க ஸ்கின்னை வந்து ஈவனா மாத்தி கொடுக்கறதுக்கு இந்த க்ரீம் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். இப்போ அந்த க்ரீமை வந்து எப்படி ப்ரிப்பேர் பண்ணோம் அப்படிங்கிறத வந்து வீடியோல போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்பதான் நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களோட ரெகுலர் நோட்டிபிகேஷனுக்கு வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ள போலாம். இப்போ க்ரீம் எப்படி ப்ரிப்பேர் பண்ணோம் அப்படிங்கிறத பார்த்துடலாமா? அதுக்கு ஃபர்ஸ்ட் நான் கேரட் ஆயில் வந்து எடுத்திருக்கேன். இந்த கேரட் ஆயில் வந்து எப்படி ப்ரிப்பேர் பண்ணோம் அப்படிங்கிறத வந்து ஆல்ரெடி நம்ம சேனல்ல வந்து அப்லோட் பண்ணியிருக்கோம். அதோட லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன், கண்டிப்பா செக் அவுட் பண்ணி பாருங்க. இப்போ இந்த கேரட் ஆயில் வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் நான் வந்து எடுத்திருக்கேன். நெக்ஸ்ட் இது கூட வந்து ஆலோவேரா ஜெல் வந்து 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து எடுத்துக்கோங்க. இது ரெண்டுமே ஈக்குவல் குவான்டிட்டிலேயே எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் இது கூட வந்து 1/2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து கிளிசரின் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இந்த கிளிசரின் வந்து உங்க ஸ்கின்னை வந்து நல்லா பிரைட்டன் பண்ணி கொடுக்கும், நல்லா கிளியராகவும் மாத்தி கொடுக்கும். அதே நேரத்துல இந்த கிளிசரின் ஆட் பண்றதுனால இந்த கிரீம் வந்து ரொம்ப நாளைக்கும் வந்து வரும். இப்போ இந்த க்ரீமை வந்து நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கோங்க. பீட் பண்ண பண்ண உங்களுக்கு ஒரு க்ரீமி டைப்ல வந்து வரும், ஒரு எல்லோ டிண்ட்ல. அந்த அளவுக்கு வர்ற தண்ணிக்கும் நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கோங்க. இதே நீங்க குவான்டிட்டி இன்னும் எனக்கு எக்ஸ்ட்ரா வேணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா குவான்டிட்டியை வந்து அதிகப்படுத்திட்டு நீங்க மிக்சியில போட்டு கூட ஒரே ஒரு அடி மட்டும் அடிச்சு எடுத்தீங்கன்னா இந்த மாதிரி க்ரீமியா வந்துடும். இப்ப க்ரீம் வந்து நம்மளுக்கு கிடைச்சிருச்சு. இப்ப இந்த க்ரீமை வந்து நான் ஒரு ஏர்டைட் கண்டெய்னர்ல வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்க போறேன். அப்புறம் காத்து போகாம நீங்க வச்சுக்கிறணும். அப்பதான் வந்து இந்த க்ரீம் வந்து ரொம்ப நாளைக்கு நம்மளுக்கு ஸ்டேபிளா இருக்கும், ரொம்ப நாளைக்கு நம்ம யூஸ் பண்ணவும் முடியும். இந்த க்ரீமை வந்து நீங்க எவ்வளவு நாள் யூஸ் பண்ணிக்கலாம்னு பாத்தீங்கன்னா, நீங்க ஃப்ரிட்ஜில் வச்சு யூஸ் பண்றீங்க அப்படின்னா ஒரு 25 டேஸ் வரைக்கும் நீங்க வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். இதே நீங்க வெளியே வச்சு யூஸ் பண்றீங்க அப்படின்னா ஒரு 15 டேஸ் வரைக்கும் கூட நீங்க வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இந்த க்ரீமை வந்து நீங்க எப்படி வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். ஃப்ரிட்ஜில் வச்சு யூஸ் பண்ணலாம், ஃப்ரிட்ஜில் வைக்காமையும் கூட நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு இஷ்டப்படி நீங்க வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த க்ரீமை வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ இந்த க்ரீமை வந்து என்னோட ஃபேஸ்லேயும் நான் வந்து அப்ளை பண்ணி காமிக்கிறேன். இந்த க்ரீமோட பெனிஃபிட்டும் நான் வந்து சொல்லியிருக்கேன். மறக்காம இந்த வீடியோவை வந்து ஃபுல்லா பாருங்க. அப்பதான் இந்த க்ரீமோட பெனிஃபிட் என்னென்ன அப்படிங்கிறதையும் வந்து உங்களுக்கு தெரியும். இப்போ வாங்க இந்த க்ரீமை வந்து என்னோட ஃபேஸ்லேயும் நான் அப்ளை பண்ணி காமிக்கிறேன்.
இப்ப க்ரீம் வந்து எப்படி ப்ரிப்பேர் பண்ணணும் அப்படிங்கிறத வந்து பார்த்துருப்பீங்க. ரொம்பவே சிம்பிளா தாங்க இருக்கும். இந்த க்ரீமை வந்து நீங்க ரெகுலரா யூஸ் பண்ணும்போது உங்க ஸ்கின்ல வந்து நல்ல ஒரு Brightening வந்து கொடுக்கும். உங்க ஸ்கின்னையும் வந்து கிளியராகவும் மாத்தி கொடுக்கும். நீங்க எக்ஸ்பெக்ட் பண்ற பிரைட்னஸை வந்து இந்த க்ரீம் வந்து கண்டிப்பா வந்து கொடுக்கும். இப்போ அந்த க்ரீமை வந்து என்னோட face லயே நான் அப்ளை பண்ணி காமிக்கிறேன். இந்த க்ரீமை வந்து நீங்க அப்ளை பண்றதுக்கு வந்து ரொம்பவே ஸ்மூத்தனா தான் இருக்கும். உங்க ஸ்கின்னோட வந்து நல்லாவே பிளெண்ட் ஆயிக்கிறோம். இந்த க்ரீமை வந்து இந்த மாதிரி கொஞ்சமா நீங்க கையில எடுத்து உங்க face ஃபுல்லா நல்லா டாட் டாட்டா வச்சுக்கோங்க. face அண்ட் நெக்குன்னு சொல்லி எல்லா இடத்துலயுமே நீங்க வந்து அப்ளை பண்ணிக்கலாம். உங்க பாடியிலையும் கூட அப்ளை பண்ணிக்கலாம். உங்க கையில வந்து சன் டேன் இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ்லாம் நிறைய இருக்கு அப்படின்னாலும் அங்கேயும் நீங்க வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. உங்களுக்கு கண்ணை சுத்தி கருவளையெல்லாம் இருக்கு அப்படின்னாலும் கண்ணை சுத்தியுமே நீங்க வந்து இந்த க்ரீமை வந்து அப்ளை பண்ணிக்கலாம். இப்ப இந்த க்ரீமை வந்து இந்த மாதிரி பிளெண்ட் பண்ணிக்கோங்க. கண்ணை சுத்திலாம் உங்களுக்கு கருவளையம் அதிகமா இருக்கு அப்படின்னா கண்ணை சுத்திலாம் இந்த மாதிரி அப்ளை பண்ணிட்டு இந்த விரல் இருக்கு பாத்தீங்களா, மோதிர விரல், இதை வச்சு இந்த மாதிரி நல்லா மசாஜ் மாதிரி கொடுத்துக்கோங்க. நிறைய பேருக்கு வாயை சுத்திலாம் வந்து ஒரு மாதிரி பிளாக்னஸ் வந்து அதிகமா இருக்கும். அங்கேயும் கூட இந்த க்ரீமை நீங்க வந்து அப்ளை பண்ணிக்கலாம். உங்க கழுத்துல வந்து கருப்பா இருக்கு அப்படின்னாலும் அங்கேயும் வந்து நீங்க இந்த க்ரீமை வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. அவங்க முதல்ல உங்க ஃபுல் பாடிக்குமே வந்து இந்த க்ரீமை நீங்க வந்து தாராளமா அப்ளை பண்ணிக்கலாம். அப்ளை பண்ணிட்டு அப்படியே விட்டுருங்க. இந்த க்ரீம் வந்து உங்க அப்படியே உங்க ஸ்கின்னோட வந்து நல்லாவே பிளெண்ட் ஆயிக்கணும். இந்த க்ரீமை வந்து ட்ரை ஸ்கின் உள்ளவங்களும் வந்து தாராளமா எடுத்துக்கலாம். ட்ரை ஸ்கின் உள்ளவங்களாம் இந்த க்ரீமை நீங்க எடுக்கும்போது உங்க ஸ்கின்ல வந்து நல்ல ஒரு ஸ்மூத்தராகவும் இருக்கும், நல்ல ஒரு க்ளோயிங் எஃபெக்டும் இருக்கும். இந்த க்ரீமை நீங்க ரெகுலரா எடுக்கும் போது நான் முன்னாடியே சொன்ன மாதிரி உங்களுக்கு ஃபேஸ்ல எங்க பிளாக் மார்க் பிக்மெண்டேஷன் இருந்தாலும் அதெல்லாம் ரிமூவ் பண்ணி உங்க ஸ்கின்னை வந்து கிளியராகவும் மாத்தி கொடுக்கும். உங்க ஸ்கின்னோட டோனை வந்து இம்ப்ரூவ் பண்றதுக்கும் இந்த க்ரீம் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். கண்டிப்பா இந்த க்ரீமை வந்து ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி என்னோட கமெண்ட்லயும் ஷேர் பண்ணிக்கோங்க. அண்ட் நம்ம சேனலை இப்பதான் நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களோட ரெகுலர் நோட்டிஃபிகேஷனுக்கு வரும். See you next video. Take care. Bye bye.